உங்களுக்கு செய்கிற தேவன். மனிதனுடைய எல்லா தீமைக்கும் ஆணிவேர் பாவம் என்று சத்தியவேதம் சொல்லுகிறது. மனிதன் இப்பொழுது இருக்கிற வண்ணமாக உருவாக்கப்படவில்லை. மனிதன் தேவனைப் போல அவருடைய சாயலின்படி அவருடைய ரூபத்தின்படி உண்டாக்கப்பட்டிருக்கிறான். ஆனால் என்றைக்கு பாவம் உள்ளே வந்ததோ, கீழ்ப்படியாமை உள்ளே வந்ததோ, அந்த மனிதனுடைய வாழ்வை, அந்த மனிதனுடைய சாயலை, அந்த மனிதனுடைய எதிர்காலத்தை தலைகீழாக மாற்றி போட்டு விட்டது. இந்த பாவம் என்கிற அந்த ஆணி வேருடைய பிடுங்கி எடுக்கும்படி ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தார். பாவம் ஒரு கரப்ஷனை போல இருக்கு பாருங்க. பாவம்னு சொன்ன மாத்திரத்தில் இன்றைக்கி மனிதர்கள் செய்யும் தவறை அங்கே குறிப்பிடவில்லை. அது அதெல்லாம் பாவத்தினால் வருகிற செயல்கள் என்று வேதம் சொல்லுகிறது. பாவம் என்பது பிரதானமாய் வேதத்தினால் எப்போ